வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு கொளத்தூர் தொகுதியில் தேர்தலில் போட்டிக்கிட்டேன், சட்டசபை தேர்தலில். அப்போ அங்கே இப்போ முதல்வராக இருக்கார் ஸ்டாலின், அவர் அங்கே கண்டெஸ்ட் பண்ணார். அதனால் அங்கே நான் போட்டிக்கிட்டேன். இது இந்த சின்ன வீடியோ எதுக்காகனா, தேர்தல் ஆணையம் எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறத காட்டுறதுக்காக, தேர்தல் ஆணையம் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு காட்டுறதுக்காக. என்னுடைய பேங்க் பேலன்ஸ் கேஷ் தெரியுதா? கேஷ் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி, one lakh seventy six thousand crores அப்படின்னு எழுதுகிறேன். என் ஒய்ஃப் பேரில் எழுபதாயிரம் ரூபா இருக்குன்னு போடுறேன், கையெழுத்தும் போட்டிருக்கேன். சொத்து எவ்வளோ இருக்குன்னா அறநூறு acre in Kodanad estate, survey number nineteen seventy seven sixty five, rupees thousand five hundred crores. அதில் கேஷ் எவ்வளோ இருக்குங்கிறது அது திருப்பி வேறு வேல்யூ ஒர்த்து. அப்புறமா இது ஒன்று, ஆறு வீடு கோபாலபுரத்தில் ஆறு வீடு, ஒரு பலாசியல் பங்களா இன் போயஸ் கார்டன் நூறு கோடிக்கு மதிப்பு உள்ளது அப்படின்னு போட்டு அது பெரிய என்னுடைய சொத்தை பற்றியும் போட்டிருந்தேன். இதை தேர்தல் ஆணையம் வாங்கிக்கிடுச்சு. பேப்பர்லலாம் செய்தி வராது. இவ்வளோலாம் போட்டால் ரெண்டாயிரத்தி பதினாறு குளத்தூர் தேர்தல் நின்னேன், ஒரு நாள் தான் பிரச்சாரம் பண்ணேன், நாற்பது ஓட்டு விழுந்தது. ஏன்னா இன்னும் அதே தான். ஏன் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி போட்டால் விசாரித்து மண்ணை பிடிக்கணும், எங்கேருந்து அவனுக்கு இந்த பணம் வந்ததுன்னு. ஆனால் மொத்தமாக மோசடித்தனமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் சட்டத்தையே மாற்றிட்டானுங்க. பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் இருந்ததை சிவில் குற்றமாக மாற்றிட்டானுங்க. சிவில் குற்றம், நீங்கள் வேணால் சிவில் கோர்ட்டுக்கு போயிடுங்க, அதுக்கு எங்கிட்ட ஆவணம் இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் அனுப்புவாங்க எனக்கு. Public elections department secretariat, Rajesh Lakhani I A S. I am directed to invite your attention to the reference cited. Karthi Chidambaram, சிதம்பரத்தில் கார்த்தி சிதம்பரம் இருக்கார், உலகமாக யோகியர் ப சிதம்பரம் பையன் சிவகங்கை கான்ஸ்டியூஷன் நின்னார். அப்போ அவர் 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 நிறையா மறைச்சிட்டார், சொத்து பத்தெல்லாம் மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீவாத்சவான்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து புகார் கொடுத்து போனார். அவரை நாமினேஷன் அப்ஜெக்ட் பண்ணுங்க, நாமினேஷனை வாங்காதுங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் வாங்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் பெரிய தகராறுலாம் பண்ணதுனால நீங்கள் வந்து சிவில் கோர்ட் ஆஃப் லாவுக்கு போவேன். என்னது சிவில் கோர்ட் ஆஃப் லா? அவர் பொய்யான அபிடவிட் தாக்கல் பண்ணுவாராம். நான் போய் சிவில் கோர்ட் ஆஃப் லாவுக்கு போயிட்டு வாய்தா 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 அலைஞ்சிட்டு இருக்கணுமா? இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் வேணாயா, கொசு உற்பத்தி ஆகும், மழைநீர் சேகரிப்பு பண்ணுன்னு ஒரு பொதுநல வழக்கு போட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்புறம் குண்டு குழி சாலைகளில் விழுந்து நிறைய பேர் சாகுறாங்க, அதுக்கு காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, அது நடவடிக்கை எடுக்க வைங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டோம். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர், அதுவும் வரல. ஹைகோர்ட்லேயே வரமாட்டேங்குது. சென்னை மாநகர தமிழ தமிழ சாரி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே இந்த கேஸ் வரமாட்டேங்குது. சிவில் கோர்ட் ஆஃப் லாவில் எப்படி நான் கேஸை முடிக்கணுமா? எப்படி பொய்யான அப்படி தாக்கல் செய்தா? அது மாதிரி இப்போ நீங்கள் பெரம்பூர் மோகன்ராஜ் கூகுள் பண்ணிங்கன்னா வரும். பெரம்பூர் மோகன்ராஜ் போட்டிங்கன்னா அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பெரம்பூரில் இடைத்தேர்தல் நின்று அதில் நான் அப்படி தான் ஃபைல் பண்ணேன். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இருக்குது.
நாலு லட்சம் கோடி கடன் இருக்குது எனக்கு அப்படின்ட்டு. இப்போ ஸ்ரீபெரும்புதூரில் நின்னேன், அங்கே டுவெண்ட்டி பில்லியன் டாலர் எனக்கு கணக்கில் இருக்குண்ணா. எவ்வளவு? டுவெண்ட்டி பில்லியன் டாலர் எனக்கு வந்து ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது. அது தினமணி மாத்திரம் அந்த செய்தி போட்டான். ஆனால் ஓட்டு போட்டியில் ஃப்ராட் பண்ணதுனால வெறும் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு தான் விழுந்துதாங்க. அங்கே ஏன் ஸ்ரீபெரும்புதூரில் போய் நின்னான்னா, ராஜீவ்காந்தியை கொன்ன இடம் அங்கே தான். ராஜீவ்காந்தியை நம்ம சுப்பிரமணிய சாமி வந்து போன டிசம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம நரேந்திர மோடி படத்தையும் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி அந்த அம்மா படத்தையும் போட்டு ட்வீட் பண்ணுறான். No no one more Italian lady, no no we are having already one Italian lady who dispatched her husband, we are already having one Italian lady who dispatched her ஹஸ்பண்ட்னா என்ன அர்த்தம்? ஒரு பையன் நாட்டை கண்டுக்க மாட்டேங்கிறான். தேர்தல் ஆணையம் நீங்கள் ஒரு பொய்யான பேர் ஒரு தாக்கல் செய்தால் நீங்கள் போய் சிவில் கோர்ட்டாப்பில் அவங்க போங்கன்னு சொல்லுது. இன்னும் வர வர கூத்து தேர்தல் ஆணையத்தில் நம்ம இந்த இவ்வளோ பெரிய நாடு ஜனங்க படு கேவலமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கை தரம்லாம். மோடி ஒரு பக்கம் இந்தியா இந்தியா முன்னேறிக்கிட்டு இருக்கின்றாரு, தமிழ்நாடு பயங்கரமாக முன்னேறிட்டு இருக்குன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. கட்சிக்காரங்க தான் முன்னேறிட்டு இருக்காங்க, வேறு எவனும் முன்னேறல. நாடு என்ன எந்த சீரழிய போதோ தெரியல. ஜெய் ஹிந்த்.